அவர் ஈஸியா சொல்றாரு, குங்குமம் வச்சிருக்கேன். அவர் எப்படி சொல்றாரு? குங்குமம் வச்சிருக்குங்கிறாரு.
நீங்க என்ன அந்த வார்த்தை சொன்னீங்க? குங்குமம் வச்சிருக்கீங்க.
திருச்சியில் அண்ணா சிலைக்கு மர்ம நபர்கள் குங்கும சாயம் பூசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
அவர் ஈஸியா சொல்றாரு, குங்குமம் வச்சிருக்கேன். அவர் எப்படி சொல்றாரு? குங்குமம் வச்சிருக்குங்கிறாரு.
Trichy மேல கல்கண்டார்கோட்டை மாநகராட்சி இளநிலை பொறியாளர் அலுவலகம் எதிர்ப்புறம் பேரறிஞர் அண்ணாவின் மார்பளவு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலையை பேராசிரியர் அன்பழகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் திறந்து வைத்தார். இந்த சிலைக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை அந்த வழியே வந்தவர்கள் அண்ணா சிலையில் நெற்றி பகுதியில் குங்கும பொட்டு வைத்து அந்த குங்குமத்தை அவரது சிலை மீது பூசியிருந்ததை பார்த்தனர். இந்த தகவலானது அப்பகுதியில் பரவியதை தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்த அப்பகுதி திமுக கவுன்சிலர் முருகானந்தம், வட்ட செயலாளர் தமிழ் மற்றும் நிர்வாகிகள் சிலை முன்பு திரண்டனர். அண்ணா சிலை மீது குங்குமத்தை பூசிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொன்மலை போலீசார் திமுகவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அவர் ஈஸியா சொல்றாரு, குங்குமம் வச்சிருக்கேன். அவர் எப்படி சொல்றாரு? குங்குமம் வச்சிருக்குங்கிறாரு.
காவல்துறை
நீங்க என்ன அந்த வார்த்தை சொன்னீங்க? குங்குமம் வச்சிருக்கீங்க.
இதற்கிடையே மாநகராட்சி அலுவலர்கள் மூலமாக சிலை மீது இருந்த குங்கும சாயம் தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்யப்பட்டு மாலை அணிவித்து சிலைக்கு பூட்டு போடப்பட்டது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அருகில் உள்ள கோயிலில் இருந்து குங்குமத்தை எடுத்து வந்து சிலை மீது பூசியிருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது யார் என்பது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த அண்ணா சிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து துவங்கப்பட்டது. அன்பிலார் அவர்களின் இதம் கலைஞர் அவர்கள் வந்து திறக்கப்பட்டது. இந்த அண்ணா சிலை பேராசிரியர் மூலமாக திறக்கப்பட்டது. இந்த அண்ணா சிலையில் காலை இன்று காலை யாரோ மர்ம நபர்கள் அவர் காவி பூசி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் வட்ட செயலாளர்கள், நாங்கள் மூணு நாலு வார்டு வட்ட செயலாளர்கள் இருக்கோம், நிர்வாகிகள் வந்திருக்கோம். இன்னும் திருப்பி அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா திருப்பி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு, நடவடிக்கை எடுக்கலைன்னா சாயங்காலம் ஏழு மணிக்கு தர்ணா பண்ணுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர் ஈஸியா சொல்றாரு, குங்குமம் வச்சிருக்கேன். அவர் எப்படி சொல்றாரு? குங்குமம் வச்சிருக்குங்கிறாரு.
காவல்துறை.
நீங்க என்ன அந்த வார்த்தை சொன்னீங்க? குங்குமம் வச்சிருக்கீங்க. திருப்பி நாங்கள் வந்து சாயங்காலம் அஞ்சு மணி உட்காந்துருவோம். ஆமாம், அஞ்சு மணி நான் வந்து உட்காந்துருவோம்.